ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நண்பர்களே, நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக என்னென்ன நன்மைகள் இன்னைக்கு நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அது காதல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கை அல்லது வியாபாரம் சம்பந்தமாக கூட இருக்கலாங்க. எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். அதுவும் நமது ராசிக்கு மட்டும்தான். அதனால உங்களுக்கான முழு பலன்களையும் வந்து நீங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால பைரவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இந்த கண் திருஷ்டின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. கால பைரவரை வழிபடுங்கள். இன்னைக்கு கரிநாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 9ஆம் இடத்துல ராகு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு புதன் சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வேகம் தேவையில்லைங்க, விவேகம் மட்டுமே தேவையான ஒரு நாளாக அமைகிறதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க எந்த காரியங்கள் செய்தாலும் சரிங்க, அதுல வந்து நீங்க துரிதமாக செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்க தவிர்த்து விடுங்கள். உங்க காரியங்கள் என்னவோ அதுல நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் காரிய வெற்றிகள் அதிகரிக்கும் போது உங்களுக்கு மனதில் தன்னம்பிக்கையும் கூடும். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நிதானமாக நீங்க இன்றைய தினம் விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது காரியங்களில் நீங்க ஈடுபடும் போது உங்களுடைய சிந்தனை வளத்தை வந்து நீங்க உங்க காரியங்களை பற்றின சிந்தனைகளை மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டுங்க. தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களுக்கு இயல்பாகவே மனக்குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கலாம். அதை நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு புதிய காரியங்கள் எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ணாமல் இருக்கிறது நல்ல விஷயமாக அமையும். ஏன்னா இன்னைக்கு நீங்க ஏற்கனவே அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்யும் போது உங்களுக்கு இயல்பாகவே வந்து உங்க காரியங்களில் வெற்றிகள் வந்து வந்து சேரும். அது உங்களுக்கு மனதில் தன்னம்பிக்கையை வந்து துளிர்விட செய்யும். ஆனால் புதிய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணக்கூடாதுங்க, அதை தவிர்ப்பது நல்லது. இந்த தினம் வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. நீங்கள் பேசக்கூடிய விதமும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் பொறுமையாக நிதானித்து விவேகமாக பேசணும். நீங்க வந்து கடினமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. மறந்து கூட அதை நீங்க செஞ்சிடாமல் இருக்கிறது நல்லது.
ஏன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை யாருமே கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன சில தவறான வார்த்தைகள் மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் உங்களுக்கு அது டிராபேக்காக ஆயிடுங்க. அதனால உங்களுக்கு கோபம் வந்தாலும் சரிங்க, அமைதியாக இருந்தது நல்லது. இந்த தினம் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். அன்பா கனிவா எல்லாரு கூடயும் பேசுங்க. இன்றைய தினம் உங்க பேச்சுல கனிவு கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் சமுதாய பணிகளை உங்களுக்கு மாறுபட்ட சில அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு மாற்றமான சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் இருக்கக்கூடிய மாற்றங்களை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து விவேகமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு இன்னைக்கு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. புதிய முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்த நாள் அல்லங்க. அதனால ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா ஒரு 2 நாட்கள் கழித்து நீங்கள் முடிவு எடுத்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது வழக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்க வேலையில் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ள நண்பர்களே. மற்றவங்களை எதிர்பார்க்கக்கூடாதுங்க. காரிய வெற்றிகள் பெறணும் அப்படின்னா உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்களே இறங்கி வேலை செய்யுங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ அல்லது மற்றவங்க கிட்டேயோ நீங்கள் ஏதாவது காரியங்களை ஒப்படைச்சிங்கன்னா அது திரும்ப உங்ககிட்ட தாங்க வரும். அதனால உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலும் அதிகரிக்கும். அதனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க காரியங்கள் வழக்கமான காரியங்களை முதல்ல முடிச்சிருங்க. ஏன்னா ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளும் வர்றதுனால இன்னைக்கு உங்க காரியங்கள் எதையும் முக்கியமான காரியங்களை மறந்து விடாம இருக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கு என்னென்ன காரியங்கள் செய்யணுங்கிறத ஒரு லிஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் மற்றவங்க கூட உங்க மகிழ்ச்சியான நேரங்கள் எதுவாக கிடைச்சாலும் அதை நீங்க பயன்படுத்தி ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. மேலும் நீங்க வந்து அளவுக்கு அதிகமான உணவுகளையும் இன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்க வந்து சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. வெளியில போய் ஹோட்டல்லாம் சாப்பிடாம வீட்லயே சமைச்சு சாப்பிட்டு ஆரோக்கியமான சாப்பாடுகளை நீங்க இன்றைய தினம் நீங்க உண்பது நல்லதுங்க. அதன் மூலமாக ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மாறும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்க அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆனா காதல் சம்பந்தமான எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். காதலர் கூட இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு ரொமான்ஸ் செய்வதற்கு கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக என்ஜாய் பண்ணலாம். இன்றைய தினம் ஆனால் வார்த்தைகளை கவனமா இருக்கணும். மேலும் உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு உங்க காதலருக்கு பிடிக்காத வகையில நீங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிறதுலாம் இன்னைக்கு கூடாதுங்க. கொஞ்சம் உங்க காதலரை கோவப்படுத்தாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். அலுவலக பணியில் கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பழைய வேலைகள் மூலமாக சில பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு அலுவலக பணிகளை முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது சாத்தியம்தான். எனவே சிறப்பான ஒரு நாளாக அமையும். ஆனால் இன்னைக்கு நீங்க புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். உங்க அலுவலக பணிகளை அனைவரு கூடவும் இன்னைக்கு இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். யாரு கூடயும் எந்த வம்பு தும்புக்கும் இன்னைக்கு போகாம இருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் வியாபாரத்துல நல்ல அனுபவம் மிக்க நபர்களிடமிருந்து நீங்க ஆலோசனைகளை பெற்று வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். நீங்க இன்றைய தினம் புதிதாக தொழில் தொடர்பாக எந்த முயற்சியிலும் மேற்கொள்ள வேண்டாங்க. உங்களுக்கு ஏதாவது தொழில பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை தீர்த்து கொள்வதற்கு நல்ல அனுபவசாலிகளை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா உங்க வேலையை நீங்க தான் முடிக்கணுங்க. மற்றவங்களை நம்பி உங்க வேலையை ஒப்படைக்க கூடாது. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் நீங்க ஒரு ஸ்டார் மாதிரி நீங்க நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறணும் அப்படின்னா இன்னைக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். வார்த்தைகளின் நிதானம் தேவை. உங்க செயல்பாடுகளை விவேகம் தேவை, பொறுமை தேவை. அவசரப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். இன்றைய தினம் வழக்கமான காரியங்கள் மட்டும் ஈடுபடுங்கள். உங்களை கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கு தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்கிறதுனால அதை மட்டும் உங்க மனதிலிருந்து நீங்க எடுத்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாமல் போனாலும் வழக்கமான காரியங்களை முடித்த ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவதற்கு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உண்மையான உண்மையான இன்பம் என்னங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கிறது. எனவே இல்லற வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதனால நிதானித்து பொறுமையாக வேலை செய்யுங்க. நிதானம் உங்களுக்கு கண்டிப்பாக பிரதானமான தேவையாக அமைகிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் க்ரீன் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த வகையில் நீங்கள் இன்றைய தினம் ஸ்பைசியான உணவுகள்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ஆரோக்கியத்துக்கு எது எது வந்து ஊறு விளைவிக்குமோ துன்பம் விளைவிக்குமோ அந்த மாதிரி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் சமுதாய பணிகளில் சில மாறுபட்ட அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. ஸ்பைசியான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தது போல நீங்கள் வந்து நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை வந்து அமைத்துக் கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கான செயல்பாடுகளை நீங்களே வந்து செய்து முடிப்பது நல்லது. இன்றைய தினம் யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாதுங்க. நான் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்கிறது நல்லது. வாக்குறுதிகள் கொடுக்கும்போது நீங்கள் சிந்தித்து செயல்படணும். அந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுக்காம இருக்கிறது இன்னைக்கு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி தரும். எனவே கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் வார்த்தைகளை அள்ளி வீசிடக்கூடாது. வார்த்தைகளை கட்டுப்பாடு தேவை. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வண்டி வாகனங்களை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான ஆலோசனைகளுக்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக இடம் கொடுக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்கள் வாகனத்தை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு முடிவெடுக்கலாம். நீங்களே அந்த முடிவை இன்னைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழ்நிலை ஏற்படலாம். இருந்தாலும் வந்து நீங்கள் நிதானித்து விவேகமாக செயல்பட்டு நீங்கள் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் நீங்கள் தாமதப்படுத்துங்க. இன்றைய தினம் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. அதனால விவேகமாக செயல்பட வேண்டிய ஒரு நாள். மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முன்னாடி சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.